குழு நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போது மீசல்ல திரு முத்துமணி அவங்களோட இடத்துல இருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பூங்கார் நெல் விளைஞ்சி சாஞ்சிருக்கு. சென்ற ஆண்டு வந்து நம்ம பார்த்தோம், இந்த கோடையில் வந்து தண்ணி கூட பாய்ச்சல, இந்த தென்னம்பிள்ளைக்கு மண் சேர்த்து விட்டால் போகிறோம், வெயில் தாக்காமல் இருந்தால் போகிறோம், அதோட வேர்பகுதி குளிர்ச்சியாக இருந்தால் போகிறோம், தென்னைக்கு தண்ணி தேவையில்லை அப்படின்னு சொல்லி முத்துமணி பதிவு போட்டிருந்தாப்புல. அந்த பதிவு தான் அந்த தென்னம்பிள்ளை தான் பார்க்குறோம். இப்போ நம்ம தென்னை இருக்குது, பக்கத்தில் நாவல், பஞ்சு மரம், அதுக்கு பக்கத்தில் செடிகளும் தென்னை, அப்படியே எல்லா மரங்களும் வச்சுருக்கிறாரு. சரியா, வாதா மரம் எல்லாம் இருக்குது. இதில் பூங்கார் நெல் விதைச்சிருக்கு, நல்லா சிறப்பாக வந்திருக்கு. என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, நடவாக விதைப்பா, இது விதைப்பு விதைச்சிருக்கிறாரு.
விதைப்பு விதைப்பு.
அடுத்தது அறுக்க போகணும். ஒன்றும் பெரிய அளவில் களையெல்லாம் கிடையாது. சரியா, மழை தண்ணியில் விளைஞ்சிட்டு, ஏன்னா பம்பு செட்டு இல்லை. அப்புறம் இந்த பக்கம் ஒரே ஒரு வரப்பு தான். இந்த வரப்பு வந்து முத்துமணி எடுத்த வரப்பு. பக்கத்துலேயும் நிலம் இருக்குது. இந்த நிலத்துக்காரும் நெல் நட்டுருக்கிறாரு. ஒரு 2-3 தடவை ரசாயன உரம் வாங்கி போட்டிருக்கிறாரு. ரசாயன உப்புகளை தான் நம்ம உரம்னு சொல்லிகிட்டு இருக்கோம். அது போட்டிருக்கிறாரு. ஒரு 2 தடவை மருந்து அடிச்சிருக்கிறாரு. களையெல்லாம் ஆட்களை வச்சு களை எடுத்துருக்காரு. அதை தாண்டியும் களைகள்லாம் முளைச்சிருக்கு. தெரியும் உங்களுக்கு பார்த்து. இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? எப்படி பார்த்தாலும் இது வந்து லாபம் அதிகங்கிறது வேற கதை. முதல்ல மன உளைச்சலுக்கான அடிப்படையை இது விதிக்குது. மன உளைச்சல், நடவு நட்டால் அடுத்தது 15ஆம் நாள் உரம் போடணும், அடுத்த சிந்தனை, அடுத்தது பூச்சி மருந்து அடிக்கணும், அடுத்தது திருப்பி உரம் போடணும், அடுத்தது தண்ணி இல்லாமல் உரம் போட முடியாது. இப்படி பல்வேறு விதமான மன உளைச்சல்கள் இந்த வேலையை விட்டு உங்களை பிரிய விடாமல் அடிக்குது. சொல்கிற புரியுதா? விவசாயங்கிறது மனிதனை சுதந்திரமாக வைக்க மாட்டேங்குது. நிறையா விளையட்டும், கொஞ்சமாக விளையட்டுங்க, அது அப்புறம் கதை. முதல்ல அதை பற்றின உங்களுக்கு சுதந்திரம் இருக்கா பாருங்கள். வேளாண்மையில் இப்போ இருக்கிற விவசாயிகளுக்கு கிடையாது. இந்த விவசாயியை பாருங்கள், இதுவும் தான் விளைஞ்சிருக்குங்க. என்ன இதை விட இது எவ்வளோ குறைச்சி விளைஞ்சிருக்குங்கிறீங்க? ஒரு 5 மூட்டை கூட குறையிட்டோம், ஏக்கருக்கு 10 மூட்டை கூட குறையிட்டுங்க. இவர் விதைச்சிட்டு எங்கே வேணாலும் சுதந்திரமாக போவார்ல, எந்த வேலையும் இல்லை. 10 மூட்டையெல்லாம் குறையாது, நல்லா தான் விளைஞ்சிருக்கு. இந்த அடிப்படை புரியணும். எந்த வேலையாக இருந்தாலும் ஒரு மாடு வச்சுருக்கீங்கன்னா முதல்ல 24 மணி நேரம் மாதம். நாய் வளர்க்குறோம், நாயை சுதந்திரமாக நம்ம வளர்க்க முடியுதா? அது தானாக போய் மேய்ஞ்சிட்டு வந்து நம்ம வீட்டில் வாசம் காக்கணும், முடியுதா? இரவு பகலாக காலையில் ஒரு தடவை வெளில அழைச்சிட்டு போகணும், சாயந்தரம் ஒரு தடவை அழைச்சிட்டு போகணும், கத்துனா அழைச்சிட்டு போகணும், அப்புறம் அதுக்கு சத்துணவு கொடுக்கணும், அப்புறம் அசைவம் கேட்டால் அசைவம் கொடுக்கணும், அப்புறம் ஊசி போடணும். அதாவது மனிதனை வந்து மேலும் மேலும் வாழ்க்கை முறைகள் வந்து சிக்க வைக்கிறதா இருக்குது. வேளாண்மை வந்து பணம் இல்லாமல் வேளாண்மை நடக்காதுங்குது.
தண்ணி இல்லாமல் விவசாயம் கிடையாதுங்குது. தண்ணின்னா ஓட்டை போட்டால் தான் வருங்குது. ஓட்டை போட்டால் 1000 அடிக்கும் கீழே போனால் தண்ணி இல்லைன்னா வேறு இடம் தேடுங்குது. அப்புறம் அங்கே தண்ணி இல்லைன்னா என்ன பண்ணுறது? அப்புறம் தண்ணி வந்தால் மின்சாரம் வேணும். மின்சாரம் இல்லைன்னா அடுத்த பிரச்சனை. இதையெல்லாம் வந்ததுக்கப்புறம் விளைச்சல் வர்றதுக்கு உரம் பிரச்சனை. உரம் போட்டால் அப்புறம் பூச்சி வருது, பூச்சி பிரச்சனை. விவசாயங்கிறது ஒரு இப்போ நான் வேளாண்மையினுடைய நோக்கம் மனிதர்களை சுதந்திர பணத்தை உற்பத்தி செய்கின்றேன் அல்லது மிகப்பெரிய வாழ்வாதாரத்தை கொண்டு வருகிறேன் என்று என்கின்ற பெயரில் உழவர்களின் சுதந்திரத்தை பறிக்கின்ற வேளாண்மையாக இருக்கிறது முதல்ல. அதுக்கப்புறம் இந்த சுதந்திரத்தை பறிச்சிட்டுல இந்த அடிமைத்தனத்திலேருந்து வெளியிலே வர முடியாது வாழ்நாள் பூரா. ஒவ்வொரு வருஷமும் உரம் போட்டால் தான் விளையணும், நம்ம மனசில் ஆழமாக பதிஞ்சிரும். ஒவ்வொரு தடவையும் மருந்து அடிக்கணும். தண்ணி இல்லைன்னா எங்கே பார்த்தாலும் ஓட்டை போட்டுக்கிட்டே போகணும். நீரை உருவாக்கணுங்கிற ஒரு அடிப்படை இந்த வேளாண்மையில் கிடையவே கிடையாது. எப்படியாச்சும் செஞ்சு விளைய வச்சிடணும். இந்த ஒரே இதுதாங்க. நீ என்ன செய்வே ஏது செய்வே தெரியாது. எனக்கு 100க்கு 100 மார்க் வாங்கிடணும், என் குதிரை முன்னாடி வந்துடணும். இந்த மாதிரியே தாங்க. இந்த மாதிரி இது ஒரு நோய். இது மனிதனை வந்து முதல்ல அமைதியிலேருந்து பிரிக்கிறது, மன உளைச்சல்களை ஏற்படுத்துறது. இது ஒரு பெரிய வாழ்வியல், பெரிய மிக உயர்ந்த ஒரு உச்சக்கட்டத்தை வாழ்வியலை நோக்கி கொண்டு போகிறோன்னு ஏமாத்துறது. இது இது வந்து மனிதர்களை நரகத்தில் தள்ளுகிறது கொஞ்சம் கொஞ்சமாக. உழவர்களையும் சரி உண்பவர்களையும் சரி. பூமியில் நீரை பற்றி யோசிக்கிறதே இல்லை. நீர் எங்கேருந்து வரும்? பூமிக்கு காலங்காலமாக எங்கேருந்து வருது? அது மாதிரி அறிவெல்லாம் இதுக்கு கிடையவே கிடையாது. இது மழை நீரில் மட்டுமே வளைஞ்சிருக்கு. மழை நீரில் ரெண்டுக்கும் இடையில ஒரே ஒரு வரப்பு தான். இந்த வரப்பு வந்து முத்துமணி போட்டது. இவ்வளோ உயரமான வரப்பு தான் நிலத்துக்கு வேணும்னு நாலு பக்கம் இவர் போட்டிருக்காரு. ஒரு சின்ன இடம். கண்ணு கட்டுன வரைக்கும் பாருங்கள் வரப்பே கிடையாது. எல்லாம் ஒரு அரை அடி ஒரு அடி தான் இருக்குது வரப்பு. அதுவோ ஊர் தெரிகிற வரைக்கும் பாருங்கள் இவ்வளோ உயரமான வரப்பை நீங்கள் பார்க்கவும் முடியாது. இங்கே மட்டும்தான். இதுதாங்க வேளாண்மைங்கிறது. எந்த வேலையாக இருந்தாலும் நீங்கள் ஆடு வளங்க, நாய் வளங்க, குழந்தை வளங்க, காலையில் எழுச்சி வந்து அதுக்கு பூட்ஸ் மாட்டுறதுலேருந்து நைட்டு டியூஷனில் கொண்டு விட்டு அதுக்கு படுக்க போட்டு தலையை தடவி விடுறது வரைக்கும் உள்ளேயே உங்களுக்கு வேலையாக இருந்தால் அப்புறம் எப்படி மனைவியை பார்க்குறது, மக்களை பார்க்குறது, வயலை பார்க்குறது, சொந்தக்காரனை பார்க்குறது? பொழுது விடிஞ்சா புள்ள தானாக ஐயை தூக்கிட்டு பள்ளிக்கூடம் போகணும். சாயந்தரம் வந்து அது தானாக உட்காந்து படிக்கணும், விளையாடணும், சுதந்திரமாக இருக்கணும். தன்னை தானே குளிப்பாட்டிக்கணும், தன்னை தானே எல்லாத்தையும் புத்தகத்தை எடுத்து வச்சுக்கணும், தானே தனக்கு வேண்டிய அறிவை தேடிக்கணும். எந்த நேரமும் தாங்கிக்கிட்டே இருக்கிற குழந்தை வந்து சுதந்திரமாக வெளியில் போய் வாழவே முடியாது. இது மாதிரி எல்லாத்தையுமே உருவாக்குறோம் நம்ம. மிக உயர்ந்த முறையில் பராமரிக்கிறங்கிற பேரில் சுத்தமாக கெட்டு, இவன் சுதந்திரமும் கெட்டு, அந்த பிள்ளைக்கும் சுதந்திரங்கிறது சுத்தமாக இல்லாமல் போய் பயிருக்கே சுதந்திரம் கிடையாது. அது தானாக உளுந்து எழுந்துச்சு முளைச்சி தானாக நோய் எதிர்ப்பாற்றலோட விளையணுங்கிற அறிவோட பயிரே உற்பத்தி கிடையாது. நீங்கள் பூச்சி மருந்து அடிக்கலாம் செத்துரும். நீங்கள் உரம் போடலன்னா எழுந்திரிச்சு விளையாது. கோழிக்கு தீனி வைக்கலன்னா செத்துரும். நாயை வெளியில் வச்சுட்டு போனா அப்படியே செத்துரும். நாய்க்கு தடுப்பூசி போடலன்னா செத்துரும். இந்த மாதிரியே ஒரு பெரிய அறிவியல்னு சொல்லி ஒரு பெரிய மனித வாழ்க்கை சீரழிவு நடந்துகிட்ருக்கு. யோசிங்க நண்பர்களே.